புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடன் நடிகை செல்வி ஜெயலலிதா அவர்கள் இணைந்து நடித்த படங்கள் எத்தனை என்று தான் பார்க்க போறோம். முதல் திரைப்படம் ஆயிரத்தில் ஒருவன், இரண்டாவது திரைப்படம் முகராசி, மூன்றாவது திரைப்படம் கன்னித்தாய், நான்காவது திரைப்படம் தனிப்பிறவி, ஐந்தாவது திரைப்படம் சந்திரதோதம், ஆறாவது திரைப்படம் தாய்க்கு தலைமகன், ஏழாவது திரைப்படம் அரச கட்டளை, எட்டாவது திரைப்படம் காவல்காரன், ஒன்பதாவது திரைப்படம் புதிய பூமி, பத்தாவது திரைப்படம் தேர் திருவிழா, பதினோராவது திரைப்படம் குடியிருந்த கோவில், பனிரெண்டாவது திரைப்படம் காதல் வாகனம், பதிமூணாவது திரைப்படம் கணவன், பதினாலாவது திரைப்படம் கண்ணன் என் காதலன், பதினைந்தாவது திரைப்படம் ஒளி விளக்கு, பதினாறாவது திரைப்படம் ரகசிய போலீஸ், பதினேழாவது திரைப்படம் நம் நாடு, பதினெட்டாவது திரைப்படம் அடிமை பெண், பத்தொன்பதாவது திரைப்படம் மாட்டுக்கார வேலன், இருபதாவது திரைப்படம் தேடி வந்த மாப்பிள்ளை, இருபத்தி ஓராவது திரைப்படம் எங்கள் தங்கம், இருபத்தி இரண்டாவது திரைப்படம் என் அண்ணன், இருபத்தி மூன்றாவது திரைப்படம் குமரி கோட்டம், இருபத்தி நான்காவது திரைப்படம் ஒருதாய் மக்கள், இருபத்தி ஐந்தாவது திரைப்படம் நீரும் நெருப்பும், இருபத்தி ஆறாவது திரைப்படம் அன்னமிட்ட கை, இருபத்தி ஏழாவது திரைப்படம் ராமன் தேடிய சீதை, இருபத்தி எட்டாவது திரைப்படம் பட்டிக்காட்டு பொன்னையா. ஜெயலலிதா அவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களிடம் மொத்தம் இருபத்தெட்டு படங்களை நடித்துள்ளார்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் கண்டென்ட்ல பார்க்கலாம்.